இங்க ஒரு கூமட்டம் இருக்கு அரசியல் கோமாளி இந்தியை பத்தி பேசுற ஒரு அரசியல் கோமாளி சில நேரங்கள் படிச்சாங்க சந்தேகமே இருக்கும் நான் கூட சில நேரங்களில் கேட்டேன் அது சோசியல் மீடியாலயும் போச்சு சில பேர் சோசியல் மீடியாலயும் கேட்டாங்க தம்பி நீ லண்டனுக்கு படிக்க போனப்ப இந்தியில பேசினியா இங்கிலீஷ்ல பேசல நீ லண்டனுக்கு போன படிக்க போறேன்னு சொல்லி அப்போ அங்க போய் ஹிந்தியில பேசினியா இங்கிலீஷ்ல பேசினிய ஒரு முடிவை சொல்லல அங்க போய் என்ன பேசினா எதுல படிச்சேன்னு சொல்லி நாட்டிற்கு ஒரு துரோகத்தை செய்யக்கூடிய ஒரு கும்பலாக ஒட்டுமொத்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றிட வேண்டும் என்று குறுக்கு வழியிலே அந்த முயற்சிகளை மேற்கொள்ள அவர்களுடைய முயற்சிகளை எல்லாம் முறியடித்து நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க நெஞ்சுரும் மிக்க முதுகெலும்முள்ள ஒரு அரசியல் தலைவராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நல்லாட்சியை திராவிட ஆட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை வழிநடத்தக்கூடிய ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக ஒரு மிக்க தலைவராக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் படிப்படியாக சில இளைஞர்கள் பட்டமும் பம்பரமும் விடக்கூடிய வயதில் கோபாலபுரத்தில் இளைஞரணியை தொடங்கி படிப்படியாக உழைத்து மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சிகள் கிராம ஊராட்சிகள் என அனைத்து கிராமங்களுக்கும் சென்று இருவண்ணக் கொடி ஏட்டு இயக்கத்தோழர்களோடு கோர்த்து இன்று இயக்கத்தில் உழை

உள்ளாட்சித்துறை அமைச்சராக துணை முதலமைச்சராக முதலமைச்சராக என படிப்படியாக அரசியல் வாழ்விலும் இயக்கத்தினுடைய படிகளிலும் முன்னேறி உழைத்து வந்த நம்முடைய தலைவருக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இந்த பிறந்தநாள் கூட்டம் என்பது எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் மட்டுமல்ல நூற்றாண்டு விழாவிலும் அண்ணன் மாசு அவர்களோடு நாங்களும் பங்கு பெற வேண்டும் என்ற எங்களுடைய விருப்பங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை பொதுவாக ஆட்சிக்கு வந்தால் அஞ்சு வருஷம் நமக்கு ஓட்டு போட்டு மக்கள் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நாலு வருஷம் கழிச்சு கடைசி நேரத்தில் ஐந்தாவது வருஷத்துல தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினால் மக்கள் நினைத்து பார்ப்பார்கள் என்று சக அரசியல்வாதிகள் நினைப்பார்கள் ஆனால் ஆட்சி பொறுப்பேற்று முதல் நாளே முதலிலே கையெழுத்திட்டு மகளிருக்கு விடியல் பயணம் என்ற கட்டணம் இல்லாத பேருந்து பயண திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் மகளிர் பேருந்துகளிலே பயணம் செய்கிறார் என்று சொன்னால் அவர்தான் நம்முடைய முதலமைச்சர் மாண்முக தளபதி அவர்கள் அக்கா மணி பர்ஸ் தேவையில்லை தேவையில்லை இல்ல முன்னாடிலாம் பஸ்ஸுக்கு போனால் அவசரமாக பஸ் வந்துடும் சொல்லி பர்சை தேடணும் இப்போ மணி பர்ஸே தேவையில்லை நம்ம அதுவும் மக்கள் குறிப்பாக மகளிர் பேருந்து நிலையத்தில் நிற்கும் போது சொல்றாங்க ஸ்டாலின் பஸ் வருதுன்னு அந்த அளவிற்கு உரிமை கொண்டாடுகின்றார்கள் ஒரு அண்ணனாக ஒரு சகோதரராக ஒரு வீட்டில் தந்தையாக இருந்து மகளிருக்கான அந்த பேருந்து பயண திட்டத்தை கொடுத்து அதற்கான நிதிகளையும் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே மனு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்தை தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்த பொழுது எதிர்கட்சிகள் அன்றைய ஆளுங்கட்சி முட்டி போட்ட பழனிசாமி சொன்னார் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்று அப்பொழுது சொன்னார் ஆனால் தலைவராக இருந்து தேர்தல் வாக்குறுதியை சொன்னார் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று சொன்னார் இன்று பதினைந்து லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுகிறார்கள் என்று சொன்னால் மகளிருடைய சகோதரனாக தந்தையாக இருந்து மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள் பிஜேபி எங்கெல்லாம் இந்தியாவில் தேர்தல் நடக்குது அங்கெல்லாம் முதலமைச்சருடைய இந்த உரிமை தொகை திட்டத்தை சொல்லி அங்கு வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழலை முதலமைச்சர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள் காலை உணவு திட்டம் ஒரு மகத்தான திட்டத்தை இங்கே பட்டியலிட்டு சொன்னார்கள் அரசு அரசு உதவி வருகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் காலையிலே வேலைக்கு செல்லக்கூடிய தாய்மார்கள் இங்கே இருப்பார்கள் பேர குழந்தைகள் அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கும் இவர் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது நினைப்பார்கள் தன்னுடைய குழந்தை உணவு எடுத்துக்கொண்டதா இல்லையா என்ற ஏக்கம் வேலை செய்யக்கூடிய நிலையங்களில் இருக்கும் அந்த நிலையை மாற்றி உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமாக காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று ஏழை தாய்மாருடைய குழந்தைகளுடைய வயிற்று பசியை தீர்த்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாணவ தளபதி என்பதை இன்று மாணவ செல்வங்களும் பெற்றோர்களும் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள் இங்கே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து இரண்டு கோடிக்கும் பேர் மேற்பட்டோர் பயன் என்று சொன்னால் இது மக்களுக்கான அரசு நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்ற ஒரு மகத்தான திட்டம் நம்முடைய மானு முதலமைச்சருடைய தலைமையில் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள் என்று சொன்னால் இது மக்களுக்கான ஒரு அரசு திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அரசாக திராவிட மடல் அரசாக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் நான் முதல்வன் தமிழ் புதல்வன் இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களோடு புதுமை பெண் திட்டங்கள் என பல்வேறு திட்டங்கள் நான் முதல்வன் திட்டம் என்பது இளைஞர்களுக்கு இளம்பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய லட்சம் இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய முதலமைச்சருடைய கனவு திட்டமாக முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று பயன்பெறுகிறார் என்று சொன்னால் இது அடித்தட்டு ஏழை மக்களுக்கான ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை முதலமைச்சர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் மாசம் ஆயிரம் ரூபாய் அரசு பள்ளி அரசு உதவி வருகின்ற பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்கின்ற பொழுது மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னால் அந்த பாசம் தான் நம்முடைய முதலமைச்சரை அப்பா என்று மாணவ செல்வங்கள் அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள் இந்த உரிமை கொண்டாட முடியும் பள்ளி கல்லூரிக்கு செல்லுகின்ற பொழுது ரூபாய் வேண்டும் என்று சொன்னால் நேற்று தானே ஐம்பது கேட்டாய் இன்று என்ன மீண்டும் என்று கேட்பார்கள் ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவருடைய செலவுகளை குறைக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு உறுதுணையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு திட்டமும் அடித்தட்டு மக்களுக்கான திட்டம் அறிவித்திருக்கின்றார்கள் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இருபது லட்சம் மடிக்கணினிகள் வழங்கப்படும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் இந்த அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் ஒரு உள்ளங்கையில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள உலகத்தை கொடுத்து நீ உன்னுடைய அறிவாற்றலை மேம்படுத்திக் கொள் உன்னை உயர்ந்த நிலைக்கு நீ எடுத்து செல் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் ஒரு அரசு என்பது படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தொடங்கி உழைக்கின்ற மகளிர் தொடங்கி அனைவருக்குமான ஒரு அரசாக நல்ல அரசை திராவிட மாடல் அரசை அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் கைத்தறியா முன்னூறு யூனிட் இலவசம் விசைத்தறியா ஆயிரம் யூனிட் இலவசம் இங்கு சொன்னார்கள் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்படும் என்று அறிவித்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன மீதம் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன இங்கே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இரண்டு அமைச்சர்கள் மேடையில் இருக்கின்றார்கள் இந்த மூன்று பேருக்கும் ஒரு உறுதியை சொல்கின்றேன் வரக்கூடிய கோடை காலங்களை சமாளிக்கக்கூடிய வகையிலும் சரி வரக்கூடிய ஆண்டுகளில் வகையிலும் சென்னையில் மட்டும் பனிரெண்டு புதிய துணை மையங்களை அமைப்பதற்கு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கி இன்னும் ஒரு மாத காலத்தில் அதற்கான டெண்டர் விடக்கூடிய பணிகளை தொடங்கி இருக்கின்றோம் ஒரு அரசு என்பது பேரரசு அருணர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள் கோடை காலம் என்றால் மின்வெட்டு என்று சொன்னார்கள் மின்வெட்டே இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தளபதி அவர்கள் போன வருஷம் இருபதாயிரத்தி எட்நூத்தி முப்பது மெகாவாட் அதிகபட்ச மின் தேவை இந்த வருஷம் கணக்கிட்டு இருக்கும் அந்த இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் தேவையான ஏற்பாடுகளை செய்து முழுமையாக மின்சாரத்தை வழங்குவதற்கான உத்தரவை தந்த முதலமைச்சர்களுடைய ஆட்சியில் இனி எக்காலத்திலும் மின்வெட்டு என்ற பேச்சுக்கே இடமில்லை அத்துணை திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள் சென்னையை பொறுத்தவரை பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள் இது ஆட்சியினுடைய சாதனைகளாக சொல்லவில்லை மக்கள் அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களாக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி தாய்மார்கள் ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து யார் நமக்கான திட்டங்களை முதலமைச்சர் நமக்காக பாதுகாக்கக்கூடியவர் உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடியவர் யார் நம்மில் ஒருவராக இருந்து நம்மை வழி நடத்தக்கூடியவர் யார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எப்படி நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்களோ அதை போல வரக்கூடிய சட்டமன்றத் தேர்தலிலும் ஒட்டுமொத்தமாக உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து இருநூத்தி முப்பத்தி நாலில் இருநூறு என்ற இலக்கை மனு முதலமைச்சர்கள் நிர்ணயித்திருக்கின்றார்கள் அந்த இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்றோம் என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தந்திட வேண்டும் ஒரு தாய்மார் நினைத்தால் ஒட்டுமொத்த குடும்பம் மட்டுமல்ல தங்கள் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவருடைய வாக்குகளையும் பெற்றிட முடியும் நிச்சயம் முடியும் நாங்க போனா வீட்டுல ஓட்டு கேட்க போனா காலோட வெளியே வந்துருவோம் ஆனால் நீங்க போனா கிச்சன் வரைக்கும் போகலாம் போலாம் உள்ள போகும்போதே கேட்கலாம் இன்றைக்கி என்ன சமையல் என்ன சாம்பார் பேசிக்கிட்டே உள்ள போய் ஓட்டு கேட்டு வந்து எங்கனால முடியுமா வெள்ளடிச்சு காலோட நின்றுவோம் அதனால உங்களுக்கான அந்த உரிமை இருக்கிறது பதிவு செய்கின்ற பத்திரங்களுக்கு பத்திர மதிப்பில் அந்த ஒரு சதவீதம் கட்டண சலுகை என்று சொன்னார்கள் இப்படி அரசனுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு திட்டமாக முதலமைச்சர்கள் பார்த்து பார்த்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இந்த வருஷம் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன் பள்ளி மனு முதலமைச்சர்கள் இந்த நிதிகளில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி நிதி கொடுத்திருக்காங்க நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு துறைக்கு பள்ளி கல்வி துறைக்கு மாணவன் நிதிகளை கொடுத்து தன் தாய்நாட்டில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நல்ல கல்வியை அறிவாற்றலை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அரசு ஒதுக்கிய நிதி இங்க பேசுகின்ற பொழுது நான் அவர்கள் சொன்னார்கள் அதே போல அண்ணன் கிருஷ்ணசாமி அண்ணன் சொன்னாங்க வெளிநாட்டுல போய் பேசினேன் இங்க ஒரு கூமுட்டம் இருக்கு அரசியல் கோமாளி இந்திய பத்தி பேசுற ஒரு அரசியல் கோமாளி சில நேரங்கள் படிச்சாங்க சந்தேகமே இருக்கும் நாங்களும்